தங்க பல்லக்கிலே கள்ளர் திருக்கோலத்திலோடு புறப்படுகிறார். கள்ளர் திருக்கோலம் என்பது அழகருக்கே ஏற்பட்ட மிகச் சிறப்பான விசேஷமான ஒரு அலங்காரமாகும். கள்ளர் இனத்துக்கெல்லாம் இவர் தலைவராகவும் பகவானாகவும் விளங்கி வருவதாலையும் கள்ளர் அலங்காரத்தில் அழகர் மலையிலிருந்து புறப்படுகிறார். அதற்கிணங்க கள்ளர் அலங்காரத்தில் அழகர் மலையிலிருந்து அழகர் புறப்பாடாகிறார். கள்ளர் அலங்காரம் என்பது கள்ளக்கொண்டையுடன் கூட நெற்றியிலே சிங்கமுகத்துரா என்கிறதான ஒரு சிறிய குத்தீட்டியுடன் கூட இடுப்பிலே ஜமுதாடு எனக்கூடியதான அழகருக்கே உள்ள பிரத்யேகமான ஆயுதம், அந்த ஜமுதாடு எனக்கூடிய ஆயுதத்தை தாங்கிக் கொண்டு வண்டு கடுக்கன் எனக்கூடியதான ஒரு கடுக்கன் தன்னுடைய செவிகளிலே சாத்தி கொண்டு தன்னுடைய திருச்செவிகளுக்காக ஏற்பட்ட விசேஷமான அந்த கடுக்கன், அந்த கடுக்கனோடு கூட பலவிதமான ஆபரணங்களை தரித்து கொண்டு கையிலே வளைதிரி எனக்கூடியதான ஒரு ஆயுதம், பூமராங் அப்படின்னு ஜப்பானியர்கள் பயன்படுத்தி வந்தது, தமிழர்கள் வளரி என்கிற பெயரிலே தமிழர்கள் பயன்படுத்தி வந்ததாக தெரிய வருகிறது. அப்பேற்பட்டதான ஆயுதத்தை எடுத்துக்கொண்டும் மதுரையை நோக்கி கள்ளர் அலங்காரத்தில் மிக அற்புதமான சேவையோடு அழகர் அழகர் மலையிலிருந்து புறப்பாடாகிறார்.